முன்னொரு காலத்தில் பாக்கியவதி என்கிற பெண் வாழ்ந்து வந்தாள் செல்வந்தரான பெற்றோருக்கு ஒரே பிள்ளை தாயை சிறு வயதிலேயே பறிகொடுத்த பாக்கியவதி பருவ வயதை அடையும் போது கடல் கடந்து வியாபாரம் செய்து வந்த தந்தையும் இழந்தாள் தந்தையை பறியெடுத்த போதுதான் அவருக்கு இன்னொரு பெண் மூலம் இரண்டு பெண் பிள்ளைகள் இருப்பதும் அவர்களும் தாயை இழந்து தவிப்பதும் கருணை உள்ளம் கொண்ட பாக்கியவதி தன்னுடைய சித்தியின் மூலம் அப்பாவுக்கு ஏற்றுக் கொண்டாள் அவர்களை வளர்த்து ஆளாக்கினால் சகோதரிகளுக்காக வாழ ஆரம்பித்தவள் திருமணம் செய்து கொள்ளாமலேயே இருந்தாள் ஒரு கட்டத்தில் சகோதரிகளுக்கு திருமணம் செய்து முடித்த பிறகு அது பற்றி யோசிக்கலாம் என்கிற முடிவுக்கு வந்துவிட்டாள் நாட்கள் நகர்ந்தன பாக்கியவதியின் சகோதரிகள் இருவரும் பருவ வயதை அடைந்தார்கள் அவர்களை நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு அவளுக்கு வந்தது நல்ல வரன்களை தேடினால் ஒரே நாளில் ஒரே முகூர்த்தத்தில் சகோதரிகள் இருவருக்கும் திருமணம் செய்து கொடுத்தாள் தன் தந்தை சேமித்து வைத்த பணத்தில் பாதியை அவர்களுக்கு சீதனமாக கொடுத்தாள் திருமணம் முடிந்த கையோடு சகோதரிகள் இருவரும் தனிக்குடித்தனம் போய்விட்டார்கள் ஒரு வருடம் ஆனது ஒரு நாள் பாக்கியவதியின் மாளிகை போன்ற வீட்டுக்கு வெளியே இரண்டு பிச்சைக்காரிகள் நின்று கொண்டிருந்தார் அவர்களை பார்த்தவள் அவர்களுக்கு பிச்சையிடப் போனால் கதவை திறந்து அவர்களது முகத்தை நேருக்கு நேர் பார்த்த போதுதான் அவர்கள் இருவரும் தன்னுடைய சகோதரிகள் என்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தால் அவர்களை கட்டி கதறி அழுதால் வீட்டுக்குள் அழைத்துச் சென்று அவர்கள் இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாக என்ன காரணம் என்று விசாரித்தால் பேராசை கொண்ட அவர்களது கணவன்மார்கள் அவள் தன் சகோதரிகளுக்கு போட்ட நகை மற்றும் பணத்தை பிடுங்கி கொண்டு துரத்தி விட்டு இருக்கிறார்கள் அவர்களுக்கு ஆறுதல் கூறியவள் அவர்களுக்கு மறுபடியும் அடைக்கலம் கொடுத்தாள் மாதங்கள் பல கடந்தன பாக்கியவதியின் வீட்டில் தனிமையில் இருந்த அவளது சகோதரிகளுக்கு மறுபடியும் திருமணம் செய்து கொள்ளும் ஆசை வந்தது அவள் எவ்வளவோ சொல்லியும் மறுமணம் செய்வதில் ஆர்வமாக இருந்தார்கள் மீண்டும் அவர்களுக்கு ஏற்ற மணமகங்களை தேட ஆரம்பித்தாள் அவர்களுக்கு கணவனாக வரப்போகிறவன் பணக்காரனாக இருக்கிறானோ இல்லையோ நல்ல குணம் கொண்டவனாக இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தால் ஒரு வழியாக அவர்களுக்கு ஏற்ற கண்டுபிடித்து ஒரே நாளில் ஒரே முகூர்த்தத்தில் மறுமணம் செய்து வைத்தால் சீர்வரிசையாக தந்தையின் சேமிப்பில் மிச்சமிருந்த பொன் பொருளை அள்ளி கொடுத்தாள் திருமணத்திற்கு பிறகு சகோதரிகள் இருவரும் தனி கொடுத்தனம் போனார்கள் பாக்கியவதி நல்லவர்கள் என்று நினைத்து தன் சகோதரிகளை கட்டி கொடுத்த இவர்களும் பேராசை பிடித்தவர்களாகவே இருந்தார்கள் முதலில் நடந்த சோகம் மறுபடியும் நிகழ்ந்தது இவர்களும் அவர்களது சகோதரிகளை அவள் கொடுத்து அணுகிய பொன் பொருளை அபகரித்துவிட்டு விட்டு விட்டார்கள் வேறு வழியின்றி மறுபடியும் தன் சகோதரிகளை ஏற்றுக்கொண்டாள் தன்னுடைய சகோதரிகளுக்காக இரண்டு முறை திருமணம் செய்து கொடுத்ததில் வியாபாரியாக இருந்த அவள் தந்தை சம்பாதித்த பணம் பெருமளவு செலவாகிவிட்டது அதனால் தன் தந்தையைப் போல தானும் கடல் கடந்து சென்று வியாபாரம் செய்ய முடிவு செய்தாள் மீதம் இருந்த பணத்தில் ஒரு பகுதியை வீட்டுக்குள் ஓரிடத்தில் யாருக்கும் தெரிய தெரியாமல் மறைவாக புதைத்து வைத்துவிட்டு மீதி பணத்தில் வியாபாரத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டாள் அந்த வியாபார பொருட்களுடன் தன்னுடைய இரு சகோதரிகளையும் அழைத்து தனி வியாபார கப்பலில் கடல் பயணம் செய்ய தொடங்கினாள் கப்பல் பல தீவுகளை கடந்து பயணித்துக் கொண்டிருந்தது அவர்களது பயணமும் ஒரு மாத காலத்தை எட்டியிருந்தது ஒரு நாள் பலத்த காற்று வீச ஆரம்பித்தது கப்பல் தான் செல்ல வேண்டிய திசையில் இருந்து மாறி வேறு திசையில் பயணமானது இறுதியாக ஒரு தீவை கப்பல் சென்றடைந்தது கப்பலில் இருந்த அனைவரும் கீழே இறங்கி அந்த தீவை சுற்றி பார்க்க புறப்பட்டார்கள் மனித நடமாட்டமே இல்லாத அந்த தீவில் பாக்கியவதி தன்னந்தனியாக சற்று தூரம் சென்றால் மனித உருவத்தில் இருந்தன இருந்து சத்தம் வந்தது அந்த குரல் வந்த திசையை நோக்கி நடந்தால் ஓரிடத்தில் அரண்மனை ஒன்று தென்பட்டது அதற்குள் இருந்துதான் அந்த சத்தம் வந்து கொண்டிருந்தது அவளும் அரண்மனைக்குள் அடி எடுத்து வைத்தாள் அங்கே இளையன் ஒருவன் தியானத்தில் இருந்தான் அவன் வாயில் இருந்துதான் ஏதோ மந்திரங்கள் வந்து கொண்டிருந்தன அவள் அவனை நெருங்கி சென்றாள் அவள் அவன் அருகில் வரவும் அவன் கண்களை திறக்கவும் சரியாக இருந்தது அவளை பார்த்த அவன் மிகவும் ஆச்சரியப்பட்டான் அவள் பேசுவதற்கு முன்பாகவே அவனே பேசினான் நீங்கள் யார் எப்படி இங்கு வந்தீர்கள் நான் கப்பலில் அயல்நாட்டிலிருந்து வந்திருக்கிறேன் மனித நடமாட்டமே இல்லாத இந்த தீவை சற்று தூரம் சுற்றி பார்க்க ஆசைப்பட்டு வந்தேன் வரும் வழியில் மனிதர்களுக்கு பதிலாக கல்லாலான மனித சிலைகளை இருந்தன அவற்றையெல்லாம் கடந்து நடந்து வந்த உங்களை பார்க்க நேர்ந்தது ஆமாம் நீங்கள் யார் நான் தான் இந்நாட்டின் இளவரசன் நீங்கள் மனித உறவில் கற்சிலைகளை பார்த்தீர்களே அவர்கள் எல்லாம் இந்த நாட்டு மக்கள் ஓ அப்படியா ஏன் இப்படியானது எல்லாவற்றுக்கும் காரணம் விதி என்று சொன்ன இளவரசன் தன்னுடைய கதையை அவளிடம் கூற ஆரம்பித்தான் இந்த நாட்டின் மன்னனாக இருந்த என் தந்தைக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது உருவத்தில் வழிபடுவதை விட அக்னியையும் காற்றையையும் சொல்வார் தன்னை போலத்தான் தன்னுடைய நாட்டு மக்களும் இருக்க வேண்டும் என்று நினைத்தவர் நாட்டு மக்கள் அனைவரையும் நாத்திக சிந்தனைக்குள் கொண்டு வந்தார் எனக்கு மட்டும் இறை நம்பிக்கை இருந்தது காரணம் இல்லாமல் அந்த பழக்கம் எனக்கு வரவில்லை என்னை சிறு வயதில் பார்த்தவள் செவிலி தாய் தான் அவளுக்கு தெய்வ பக்தி நிறைய உண்டு அவளே ஆன்மீக நெறிகளை எனக்கு போதித்தாள் எனக்காக புனித நூல் ஒன்றையும் யாருக்கும் தெரியாமல் கொடுத்தாள் அதை நான் பத்திரமாக யாருக்கும் தெரியாமல் ஒளித்து வைத்திருந்து படித்து வந்தேன் ஒரு நாள் பலுத்த இடியோசை கேட்டது அதிலிருந்து அசரேறி குரல் வெளிப்பட்டது நாட்டில் உள்ள அனைவரும் ஆன்மீக நெறியில் பயணிக்க வேண்டும் இறைவனையும் இறை நம்பிக்கையிலையும் போற்ற வேண்டும் என்று அந்த அந்த கூறியது அதை என் தந்தை வாக்கு பொய்யானது யாரும் நம்ப வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் சில மாதங்கள் கடந்த நிலையில் மறுபடியும் பலத்த இடியோசை கேட்டது ஆத்திக சிந்தனையில் இருந்த என் தந்தை கொந்தளித்தார் இப்படியெல்லாம் எங்களை மிரட்டி பணிய வைக்க முடியாது இல்லாத இறைவனை வழிபட என் நாட்டு மக்களை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று கர்ச்சித்தார் அவர் இப்படி சொல்லி முடிப்பதற்குள் அவரும் இந்த நாட்டு மக்களும் அப்படியே கல்லாக மாறிவிட்டார்கள் இறை நம்பிக்கை இருந்த நான் மட்டும் அப்படி கல்லாகாமல் தப்பினேன் தன்னுடைய சோக கதையை பாக்கியவதியிடம் கூறிய அந்த இளைஞன் கண்ணீர் விட்டு அழுதான் அவனது நிலைமை மிகவும் பரிதாபமாக இருந்தது நீ மட்டும் தனியாளாக இந்த தீவில் இருந்து என்ன செய்ய போகிறாய் பேசாமல் என்னோடு வந்துவிடு என்று அவர் நீண்ட யோசனைக்கு பிறகு அவன் சம்மதம் தெரிவித்தான் பிறகு பாக்கியவதியும் அந்த இளவரசனும் அந்த அரண்மனையின் பொக்கிசங்கள் வைக்கப்பட்டிருந்த அறைக்கு போனார்கள் அங்கே தங்கம் வைரம் வைடூரியம் என்று விலை உயர்ந்த ஆபரணங்கள் குட்டி கிடந்தன தேவையான அளவுக்கு அவற்றை எடுத்துக்கொண்டு அந்த இளவரசனோடு கப்பலுக்கு வந்து சேர்ந்தால் பாக்கியவதி புதிய நபரான இளவரசனை பார்த்த அவளது சகோதரிகள் இருவரும் அவன் யார் என்று கேட்டார்கள் எல்லா விவரங்களையும் அவர்களிடம் கூறினால் அவனை திருமணம் செய்து கொள்ள போவதாகவும் சொன்னாள் அங்கிருந்த அரண்மனையில் இருந்து எடுத்து வந்த விலை உயர்ந்த ஆபரணங்களையும் அவர்களிடம் காண்பித்தாள் அவர்கள் முகத்தில் ஆச்சரியத்தை விட பொறாமையே கணிசமாக பொங்கியது அதை அவள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை சகோதரிகள் தானே என்று விட்டுவிட்டாள் பிறகு கப்பல் தலைவனை பார்க்க போனவள் சொந்த நாட்டுக்கே திரும்பி விடுவோம் கப்பலை உடனடியாக திருப்புங்கள் என்று சொன்னாள் சரி என்று சொன்ன கப்பல் தலைவன் கப்பல் புறப்பட்ட இடத்தை நோக்கி கப்பலை செலுத்தினாள் இந்த கப்பல் பயணத்தில் ஒரு நாள் பாக்கியவதியும் அவள் காதலனான இளவரசனும் கப்பலின் மேல் தளத்தில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார்கள் பாக்கியவதி மீது பொறாமை கொண்ட அவரது சகோதரிகள் இருவரும் அவளையும் அவளது காதலனான இளவரசனையும் நடுக்கடலில் தூக்கி எறிந்தார்கள் இருவரும் இறந்து விட்டால் அரண்மனையில் இருந்த பாக்கியவதி கொண்டு வந்த செல்வம் அனைத்தும் தங்களுக்கே சொந்தமாகிவிடும் என்று கணக்கு போட்டார்கள் பேராசை அவர்கள் கண்களை முழுமையாக மறைத்தது திக்கற்ற நேரத்தில் வாழ்க்கை கொடுத்தவள் தான் பாக்கியவதி நம்முடைய சகோதரி என்பதை மறந்து போனார்கள் இதற்கிடையில் கடலுக்குள் தூக்கி வீசப்பட்ட பாக்கியவதியும் இளவரசனும் உயிருக்கு போராடினார்கள் நீச்சல் தெரியாத இளவரசன் கடலுக்குள் மூழ்கி பாக்கியவதியின் கண் எதிரிலேயே இறந்து போனான் பாக்கியவதி கடலில் மிதந்து வந்து ஒரு மரக்கட்டையை பற்றி கொண்டாள் அதை பிடித்துக்கொண்டே கொண்டே நீந்தினாள் மூன்றாம் நாள் காலையில் தான் கரை தென்பட்டது ஒரு வழியாக அந்த கரையை நோக்கி நீந்தி கரை சேர்ந்தாள் கரையை அடைந்த போது அப்படியே மயங்கிப் போனாள் எவ்வளவு நேரம் அப்படியே கிடந்தாள் என்பது அவளுக்கு தெரியாது திடீரென்று ஏதோ சத்தம் கேட்டு திடுக்கிட்டு கண் விழித்தால் ஒரு சிறிய பாம்பும் ஒரு பெரிய பாம்பும் சட்டையிட்டுக் கொண்டிருந்தன சின்ன பாம்பு எவ்வளவோ போராடியும் அதை கொல்ல பார்த்தது பெரிய பாம்பு சின்ன பாம்பை காப்பாற்ற நினைத்த அவள் அருகில் கிடந்த பெரிய கல்லை எடுத்து பெரிய பாம்பின் மீது போட்டாள் அது செத்து போனது அதுவரையில் பெரிய பாம்புடன் சண்டையிட்டு போராடிய சின்ன பாம்பு பாக்கியவதியை பார்த்து திரும்பியது திடீரென்று ஒரு ஆள் உயரத்திற்கு செங்குத்தாக எலும்பி நின்றது அவளை உற்று பார்த்தது சற்றென்று அதன் உடலில் இருந்து இரண்டு இறக்கைகள் வெளிப்பட்டன அந்த சிறகை அடித்துக்கொண்டு கொண்டு வானத்தை நோக்கி பறந்து போய்விட்டது பிறகு கடற்கரையிலிருந்து நிலப்பகுதியை நோக்கி நடக்க ஆரம்பித்தால் அங்கே மனித நடமாட்டமே இல்லை பசியாலும் களைப்பாலும் ஓரிடத்தில் அப்படியே மயங்கி விழுந்தாள் நீண்ட நேரத்திற்கு பிறகு சுயநினைவுக்கு வந்தாள் அப்போது அவள் கால்களை யாரோ அமுக்கி விடுவது போல் தோன்றியது மெல்ல கண்களை திறந்தால் அவள் கால்களை ஒரு இளம் பெண் பிடித்து விட்டு கொண்டிருந்தாள் பாக்கியவதி சற்றென்று எழுந்து விட்டாள் யார் நீ என்று அவளை பார்த்து கேட்டால் சற்று நேரத்திற்கு முன்பு பெரிய பாம்பிடம் இருந்து ஒரு சின்ன பாம்பை காப்பாற்றினாய் அல்லவா அந்த சின்ன பாம்புதான் நான் என்னுடைய எதிரியான பெரிய பாம்பிடம் இருந்து என்னை காப்பாற்றியிருக்கிறாய் வன தேவதையான நான் என்னுடைய ஞான திருஷ்டியால் நீ யார் என்பதே தெரிந்து கொண்டேன் உனது சோக கதையை நினைத்து வருந்தினேன் நீ என்னை காப்பாற்றிய அக்கணமே நான் உனக்கு நன்றி சொல்லி இருக்க வேண்டும் உனக்கு துரோகம் செய்த உன் சகோதரிகள் சென்ற கப்பலை நடுக்கடலில் கவிழ்த்து அவர்களை சாகடிக்கவே அப்போது பறந்து போனேன் அந்த கப்பலை நடுக்கடலில் கவிழ்த்து விட்டேன் உன் கொல்ல நினைத்தேன் ஆனால் இவர்கள் இதற்கு பிறகாவது உனக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கட்டும் என்று நினைத்து அவர்கள் இருவரையும் நாயாக மாற்றி உன் வீட்டில் கட்டி வைத்திருக்கிறேன் என்று சொன்ன அந்த வனதேவதை பாக்கியவதியே அப்படியே தூக்கி கொண்டு அவள் வீட்டுக்கு கொண்டு போய் விட்டாள் பாக்கியவதின் வீட்டில் வாசலில் அவளது சகோதரிகள் இருவரும் நாய்கள் உருவத்தில் கட்டி வைக்கப்பட்டிருந்தார்கள் பேராசையால் கடைசியில் நாய்கள் ஆகி தன்னுடைய சகோதரிகளை நினைத்து அவளால் கண்ணீர் சிந்த மட்டுமே முடிந்தது துரோகங்கள் இல்லாத மனித வாழ்க்கை கிடையாது அந்த வாழ்க்கையில் உடன் பிறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய துரோகம் உரிய தண்டனை உடனடியாக கொடுக்கும் என்பதை வலியுறுத்துகிறது இந்த கதை இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி நண்பர்களே